வணக்கம் குட்டி நண்பர்களே! உங்களில் எத்தனை பேருக்கு இப்போதே ஒரு பாடம் என்றாலே பயமாக இருக்கு? கணிதமா? அறிவியலா? ஆங்கிலமா? கை தூக்குங்க. காத்திருங்கள், பயப்படாதீங்க. நானும் அப்படித்தான் இருந்தேன். ஒரு சின்ன கிராமம், பெயர் திருநெல்வேலி அருகே உள்ள கீழப்பாவூர். அங்கே ராம் என்ற பையன் பத்தாம் வகுப்பு படிக்கிறான்.
ராம்னு எப்ப பார்த்தாலும் ஒரே புலம்பல். சார், கணிதம் எனக்கு வராது, நான் ஃபெயில் தான் ஆகப் போறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜீனியஸ், நான் மட்டும் டப்பா அடிச்சிட்டு இருக்கேன். புலம்பி தள்ளுவான். டீச்சர் திட்டுனாலும் அம்மா அழுதாலும் ராம் மாறல. அவனோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லெவல் ஜீரோல தான் இருந்துச்சு. விடுமுறையில தாத்தா ராம கூட்டிட்டு நதிக்கரைக்கு போனார். மாலை நேரம், சூரிய அஸ்தமனம், நதி ஓசை மட்டுமே கேக்குது. தாத்தா ஒரு பெரிய பாறைய ராமுவுக்கு காட்டினாரு. அந்த பாறையின் நடுவுல வட்ட வடிவில் ஒரு பள்ளம், கொஞ்சம் தண்ணி தேங்கி நிக்குது.
ராம் தாத்தா கேட்டான், தாத்தா, இது என்ன பள்ளம்? தாத்தா புன்னகைத்தபடி, ராம், இதுக்கு மேல ஒரு மரத்திலிருந்து கடந்த இருபத்தி ரெண்டு வருஷமா ஒரு துளி ஒரு துளி தண்ணீர் மட்டும் விழுது. காலையிலையும் மாலையும் விடாம விழுது. ராம் சிரிச்சான். அட, ஒரு துளி தண்ணீரா கல்ல தொலையிடுமா? பைத்தியமா? அட போங்க தாத்தான்னு ராம் சிரிச்சிட்டே சொன்னான். தாத்தா அமைதியா சொன்னார், கல்லே இல்ல ராம், பாறை. ஆனா இன்னைக்கு பாரு, அந்த ஒரு துளி தண்ணீர் பாறைய நடுவுல தொலையிட்டு இப்போ அதுல தாமரை மாதிரி தண்ணீர் தேங்குது. பறவைகள் வந்து குடிக்குது. ஒரு துளி தண்ணீருக்கு இவ்ளோ பவர் இருந்தா உன் ஒரு மணி நேர படிப்புக்கு எவ்ளோ பவர் இருக்கும் ராம்? தாத்தா கேட்டார். ராம் வாயடைச்சு போய் நின்னான். அன்றைக்கு முதல் முறையா அவன் மனசுல ஒரு ஸ்பார்க் அடிச்சுது. வீட்டுக்கு வந்ததும் ராம் ஒரு முடிவெடுத்தான். டைரியில எழுதுனான், தினமும் முப்பது நிமிடம் மட்டும் கணிதம். ஒரு நாள் கூட விடமாட்டேன். பத்தாம் வகுப்பு போர்டு எக்ஸாம் வரைக்கும். முதல் நாள் ரெண்டு சம்ஸ் மட்டும்தான் வந்துச்சு, அழுதான். ஆனா அடுத்த நாளும் முப்பது நிமிடம் உட்கார்ந்தான். பத்தாவது நாள் ஐந்து சம்ஸ். முப்பதாவது நாள் ஒரு சாப்டர் முழுக்க. நண்பர்கள் மச்சி நீ வேஸ்ட் தானே கிண்டல் பண்ணினாங்க. ராம் பல்ல கடிச்சுக்கிட்டு தொடர்ந்தான். போர்டு எக்ஸாம் ரிசல்ட் வந்த நாள், கணிதம் நைன்டி டூ பை ஹண்ட்ரட். வகுப்புல டீச்சர் அழுதாங்க, அம்மா அழுதாங்க. ராம் தாத்தா கிட்ட போய் கட்டி புடிச்சு அழுதான். தாத்தா, உன் துளி தண்ணீர் என்ன மாத்திடுச்சு சொல்லி தாத்தாவை கட்டி புடிச்சா.
பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பாடம் வரலனாலும், ஒரு திறமை இல்லனாலும், நீங்க ஒரு துளி தண்ணீரை நினைத்து பாருங்க. தினமும் ஒரு சின்ன முயற்சியை மட்டும் செய்யுங்க. விடாம செய்யுங்க. ஒரு நாள் உங்க மனசுல இருக்கிற பயம் என்கிற பாறையில பள்ளம் விழும். பிறகு அதுல தன்னம்பிக்கை என்கிற தாமரை மலரும். யாராவது இப்பவே இருந்து தினமும் முப்பது நிமிடம் ஒரு பாடத்தை மட்டும் படிக்க ஆரம்பிப்பீங்க? கை தூக்குங்க. வாழ்த்துக்கள். உங்க பாறையில இன்னைக்கு முதல் துளி விழ ஆரம்பிச்சிருச்சு. ஒரு துளி தொடர்ந்தால் கல்லையே துளையிடும். ஒரு முயற்சி தொடர்ந்தால் உன் கனவையே நிஜமாக்கும்.